சத்தியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தினர் இந்தியா கூட்டணியை ஆதரித்து இறுதிக்கட்ட பரப்புரை. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் ராஜீவ் நகர் விஜயா மருத்துவமனை அருகே அறம் மாவட்ட அலுவலகத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பில் மாநில தலைவர் முகமது ரஃபி தலைமையில் இந்தியா கூட்டணியை ஆதரித்து இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை மற்றும் மாவட்ட அளவிலான தேர்தல் பணிக்குழு செயல் வீரர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த முகமது ரஃபி, நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பித்ததிலிருந்து திமுக கூட்டணிக்காக தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகிறோம். திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும். பத்தாண்டுகள் ஆட்சி செய்து வரும் பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக முத்தலாக் சட்டம், தற்போது பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதால் மக்களுக்கு என்ன பயன் என பிரதமரை கேட்கிறேன். இளைஞர்கள் வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்திருக்கிறது. மதத்தை வைத்து அரசியல் செய்யும் மோடி அரசு இந்த முறை வீழ்ச்சியடைவது உறுதி. திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பதும் வெல்லும் என்றார். உடன் மாவட்ட தலைவர் ஆசிப், மாவட்ட துணைத் தலைவர் சேவியர் மற்றும் பலர் உடனிருந்தனர்.